Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பனாரசி டூபியான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா thousand fifty free shipping. Saree ஃபுல்லாகவே அழகான ஒரு லீஃப் பேட்டர்னோட வந்திருக்கு உங்களுக்கு. பார்டரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டரும் டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்டர் இது. சாரியுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் புக் பண்ணதுக்கப்புறம் ப்ராடக்ட் வந்து ஃபைவ் டு எயிட் டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். Only Google Pay and PhonePe மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. எல்லாமே ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் ப்ரைஸ் செக் பண்ணிவிட்டு கூட புக் பண்ணிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரா மேங்கோ சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one one double nine free shipping. Saree body ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பூட்டா ஒர்க்கோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் வந்து ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து one one double nine free shipping. Only single colour red கலரில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. போத் சைட்ஸ் அழகான பார்டரோட ரொம்ப அழகான saree இது. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா premium Banarasi georgette silk saree. இதோட price one seven double nine free shipping. Saree வந்து ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து one seven double nine free shipping. ஒரு ஸ்ட்ரைப்டு பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட க்ளோ க்ளோஸ்அப் வியூவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பட்டோலோ சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து one one double nine free shipping. ப்ரீமியமான பட்டோலோவில் ஒரு சில்க் saree கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸும் ரொம்பவே வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. ஒன்ஸ் ப்ராடக்ட் புக் ஆனதுக்கப்புறம் ஃபைவ் டு எயிட் டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ட்ராக்கிங்கும் இருக்கும், ஃபாலோஅப்ஸ் இருக்கும். கண்டிப்பாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக ப்ராடக்ட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.